திருப்பாவை பாடல்யன் இரண்டு வையத்து வாழ்விற்கால் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமநடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உயுமாரெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம் வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும் மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான் அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய் பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள் தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குகிறாள் ஆண்டாள் இந்த பாடல் நூற்றி ஏழாவது திருப்பதியான திருப்பார் கடல் குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது திருமால் கண்ணனாக அவதரித்த பாடியில் வாழும் சிறுமிகளே இவ்வுலகிலிருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதம் இருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள் நெய் உண்ணக்கூடாது பால் குடிக்க கூடாது அதிகாலையே நீராடி விட வேண்டும் கண்ணில் தீட்டக்கூடாது கூந்தலில் மலர் சூடக்கூடாது தீய செயல்களை மனதாலும் நினைக்க கூடாது தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோல் சொல்லவே கூடாது இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும்